Thamburan Rishabananthar Swamigal Dubai festival city வரும் தேதி ஏப்ரல் பனிரெண்டு.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar. அன்பர்களே, இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அருமையான குரோதி வருடம் பங்குனி மாதம் எட்டாம் நாள் சனிக்கிழமை, தேய்பிறை அஷ்டமி, வேதிபாதம் எல்லாம் ஒன்றா வந்திருக்கு. இந்த குறிப்பிட்ட நாட்களை நான் பார்க்குறேன். இந்த தமிழ் மாத எட்டாம் நாளும் அஷ்டமியும் ஒன்றாவே கரெக்டாக வருது. குறிப்பாக அன்றைக்கி சனிக்கிழமை வருது. இந்த நாள் வந்து ரொம்ப அருமையான ஒரு நாள். ஏன்னா எட்டாம் தேதி தமிழில் தேய்பிறை அஷ்டமி இருக்கிறது, சனிக்கிழமை இருக்கிறது. சனி ஓரையில் பெருமாள் வழிபாடு, கிருஷ்ணர் வழிபாடு ரொம்ப நல்லா பண்ணுங்க. அஷ்டமியில் கடனை திருப்பி செலுத்துங்க, வட்டியை திருப்பி கொடுங்க. அஷ்டமி வந்து ரொம்ப அருமையான ஒரு நாள். எல்லா நற்காரியங்களும் செய்யலாம். இது வந்து தேய்பிறை அஷ்டமியா வளர்பிறை அஷ்டமியா அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப பேர் கேள்வி கேட்குறீங்க. நூறு சதவீதம் இது வந்து தேய்பிறை அஷ்டமியிலேயே நற்காரியங்கள் செய்யுங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும். அதே போல் சனி பெருக்கம், சனிக்கிழமை அன்னைக்கு அஷ்டமி வந்திருக்கு, இதெல்லாம் கிடைக்காது. சனிக்கிழமை அன்னைக்கு அஷ்டமியெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. சனிக்கிழமை அஷ்டமி கிடைத்திருக்கிறது. இந்த பொன்னான வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு சா ஒரு அஞ்சு கிராம் வெள்ளி வாங்குங்க, ஒரு வெள்ளி கொலுசு வாங்குங்க, ஒரு கிராம் தங்கம் வாங்குங்க, வாங்கி சேர்த்து வைங்க. ஒரு ஐம்பது ரூபா நூறுரூபா சேர்த்து வைங்க. வீட்டில் சேர்க்க ஆரம்பிங்க. ஒரு சேவிங்ஸ்னு ஒன்று வாழ்க்கையில் பண்ணுங்க. சேர்த்து வைக்காத மனிதர்கள் பிற பிற்காலத்தில் பிறரிடம் கையேந்தக்கூடிய நிலைமையில் இருக்கிறார்கள். உங்கள் வாழ்க்கைக்கு எதையாவது ஒன்றை சேர்த்து வையுங்கள். புண்ணியங்களை சேர்ப்பதற்கு இன்று வேதிபாதம் அன்னதானம் செய்யுங்கள். அதே போல பொருளாதாரத்தை சேர்ப்பதற்கு இன்று அஷ்டமி பணத்தை சேர்த்து வையுங்கள். நூறு நூறுரூவாயா சேர்த்துங்க, வாரத்துக்கு நூறுரூவா சேர்த்துங்க, வாரத்துக்கு ஆயிரம் ரூபாய் சேர்த்துங்க. சேர்த்தி வச்சு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சந்தோஷமாக வாழுங்க. பணத்தை பன்மடங்காக பெருக்கணும் அப்படின்னு எந்த காலத்துலையும் நினைக்காதீங்க. அப்படியெல்லாம் நடக்காது. உழைக்காமல் வர்ற பணம் நிலைக்கவே நிலைக்காது. பணம் யாரும் நம்மக்கிட்ட நூறுரூவா வாங்கி இரநூறுவாயா திருப்பி கொடுக்க மாட்டாங்க. அதனால் நூறு சதவீதம் நல்ல ஒரு விஷயத்த பண்ணுங்கள். நம்ம இந்த தேய்பிறை அஷ்டமியில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் சொல்லணும்னு நான் ஆசைப்படுறேன். நம்ம வந்து நம்ம rishabanandhar அப்படிங்கிற பிராண்டில் நம்ம வந்து ஊதுபத்தி, கற்பூரம், சாம்பிராணி இதை வந்து தமிழ்நாடு பூரா நம்ம கொண்டு வர போகிறோம். இந்த தேய்பிறை அஷ்டமியில் நீங்கள் இதை கேட்கணும் அப்படிங்கிறக்காக அதை சொல்கிறோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வேலை வாய்ப்பு வேணும்னு நினைக்கிறீங்களோ, யாரெல்லாம் உழைக்க தயாராக இருக்கீங்களோ அவங்கெல்லாம் வாங்க. இதை வந்து நான் உங்களுக்காக வீடியோ போடுறது, ப்ரமோட் பண்ணுறது, ஃபேஸ்புக்கில் இந்த பிராண்டை கொண்டு போய் சேர்க்கறது, இன்ஸ்டாகிராமில் போடுறது, அதே போல் அமேசான், ஃப்ளிப்கார்ட் எல்லாத்துலேயுமே இந்த பிராண்டை வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்க போகிறோம். தமிழகம் முழுவதும் இந்த பிராண்டை கொண்டு போய் நம்ம சேர்க்க போகிறோம். லான்ச்சிங்கே வேறு லெவலில் இருக்கும். விரைவில் இதை வந்து நம்ம லான்ச் பண்ண போகிறோம். அதே போல் இதுக்கு வந்து இது வரைக்கும் யாரும் வைக்காத பேர் வந்து நம்ம வைக்க போகிறோம். ஊதுபத்திக்கு இது வரைக்கும் ஊதுபத்தினா நீங்கள் பார்த்த ஊதுபத்தி மாதிரி இந்த ஊதுபத்தி இருக்காது. அதே போல் நிறைய நேச்சுரல்ஸ், அதாவது இயற்கையான ஊதுபத்திகளை அறிமுகப்படுத்த போகிறோம். இது வரைக்கும் தமிழகத்தில் கிடைக்காத பல விஷயங்களை நம்ம வந்து அறிமுகப்படுத்த போகிறோம். ஸோ அதனால் அனைவரும் ஆதரவு தெரிவிக்க வேண்டும். நீங்கள் யாரெல்லாம் ஊதுபத்தி, கற்பூரம், சாம்பிராணி இதை வந்து நான் வந்து ஹோல்சேலாக இந்த மாவட்டத்துக்கு நான் எடுத்துக்கிறேன், இந்த மாவட்டத்துக்கு வந்து நான் எடுத்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறீங்களோ, ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் நம்ம சேர்ந்து இதை செய்வோம். ஏன்னா நானே இன்வெஸ்ட் பண்ணி இதை தயாரிக்கலான்னு இருக்கிறேன். தயாரித்து இதை வந்து உங்களுக்கு கொடுக்குறோம். இதை வந்து ஒரு பக்கம் என்னோடய ஃபோட்டோவும், இன்னொரு பக்கம் நம்ம பேரோடைய, இன்னொரு பக்கம் நம்ம என்ன சுவாமி பேர் போடுறோமோ அந்த சுவாமியோட படத்தோட வித்தியாசமாக இந்த ஊதுபத்தி வரும். ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நாம் உருவாக்க இருக்கிறோம். அதனால் வேலை வாய்ப்பு தேவைப்படுகிறது. நான் ஒரு சின்னதாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். நம்ம வெகு விரைவில் இந்த நம்ம பிராண்டை நம்ம வந்து லான்ச் பண்ண போகிறோம். இது அஷ்டமியில் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதே போல் சனிக்கிழமை அஷ்டமி இனிமேல் தேடினாலும் கிடைக்காது. ரங்கநாதரும் சொக்கநாதரும் துணை இருந்து நம்மை நல்லபடியாக வளர்க்க வேண்டும். அதே போல் நம்மை நம்பியிருப்பவர்கள் அனைவரும் தொழிலில் சிறந்து விளங்க வேண்டும் என நான் மனமாற வேண்டிக் கொள்கிறேன். வாங்க, திதியோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை ஒன்று ஏழு வரைக்கும் சப்தமி, அதன் பின்பு தேய்பிறை அஷ்டமி. இரவு பதினொன்று ஐம்பத்தி எட்டு வரைக்கும் மூல நட்சத்திரம், அதன் பின்பு பூராடம். பிற்பகல் இரண்டு ஐம்பத்தி ஆறு வரைக்கும் வேதிபாதம் இருக்கிறது. வேதிபாதம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சதயம், யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பூரம், அவயோகி சுக்கிரன். அதன் பின்பு வரியா naamayogam இருக்கிறது. வரியா நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூரட்டாதி, யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் உத்திரம், அவயோகி சூரியன். அதிகாலை ஒன்று ஏழு வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு பிற்பகல் ஒன்று இருபத்தைந்து வரைக்கும் பாலவகரணம் ராகு, அதன் பின்பு கௌலவகரணம் சனி பகவான். டிவிஎஸ் கம்பெனி நிறுவனர் டி வி சுந்தரம் ஐயங்கார் அவருடைய பிறந்த தினம். அதே போல உலக தண்ணீர் தினம். தண்ணீரை சிக்கனமாக செலவழியுங்கள். தண்ணீரை ரொம்ப பார்த்து செலவு பண்ணுங்க. எதிர்காலத்துக்கு விட்டுட்டு போகணும். தண்ணியை தேவையில்லாமல் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்குறவங்க ஓவராக கெமிக்கல் போடாதீங்க. அடுத்தவங்களுக்கு அடுத்தவங்க உயிர் வாழ்றதுக்கு தண்ணி கொடுக்குறோம். தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்காதே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தண்ணீரில் தப்பு பண்ணீங்கன்னா பின்னாடி உங்கள் சந்ததி அழிந்தே போயிடும். அதனால் தண்ணீரில் எந்த விதமான தவறும் செய்து விடாதீர்கள். இறைவன் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறான், நம்மை இருபத்தி நாலு மணி நேரமும் கண்காணித்து கொண்டே இருக்கிறான் என்ற எண்ணத்தோடு செயல்படுங்கள். உண்மையிலேயே டிவிஎஸ் சுந்தரங்கம் ஐயங்கார் அவர் வந்து பெரிய லெவலில் வாழ்க்கையில் அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காரு. டிவிஎஸ் நிறுவனம் இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு அவர் ஒரு முக்கியமான காரணம். அவருடைய உழைப்பை போற்றுவோம், அவருடைய கடமையை போற்றுவோம். வாங்க, இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி.
இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில், இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, ஒரு பொன்னான மாலை வேலை. இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு ஆறாம் ஜாமம் நடை, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் சாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதையும் துவங்க வேண்டாம். ஏன்னா இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பறவை துயில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை காலை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில், அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில், உங்கள் பறவை இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் துவங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம், மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும்.
அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி படுபட்சி. சனிக்கிழமை அன்னைக்கு கோழி வந்து முழுமையாகவே படுபட்சியாக இருக்கிறது. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் சனிக்கிழமை செய்யுங்க. ரெகுலராக செஞ்சிட்ருக்கிற வேலையை செய்யுங்க. புதுசாக ஒன்று துவங்கணும், புதுசாக ஒரு நபரை போய் பார்க்கணும், சந்திக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தவிர்த்து விடுங்கள். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்கிறது பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் சனிக்கிழமை அன்னைக்கு நேரமாக சாப்பிட்டு நம்மளும் தூங்க போயிடுறது பெட்டர். ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். சனிக்கிழமை நம்ம ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஏர்லியராக எதுவும் பிளான் பண்ண வேண்டாம். ஏன்னா பறவை சிறப்பாக இல்லை.
இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.